தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 6, இறை திருவசனம் 16. நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் இயேசுவே, ஏசையா, நீ போதும் என் இயேசுவே. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலனென்றீரே. பலவீன நேரம் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலனென்றீரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
எம்மை தேற்றி ஆற்றி தோள் மீது சுமந்து கண்மணி போல் காத்து வருகின்ற அன்பிறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே, வணங்குகிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களோடு இருந்து மகிமையாய் எம்மை அரவணைத்தீரே, கிருபையால் எம்மை அன்பு செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்துவமான இந்த நாளில் உமது திரு இருதய நிழலில் வைத்து எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்தீரே, ஆசீரை கொடுத்தீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையினால் எம்மை நிரப்பினீரே, வரங்களை பொழிந்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம் கலக்கத்தை எல்லாம் மாற்றினீரே, கண்ணீரை எல்லாம் துடைத்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது கிருபையினால் எம்மை தொட்டு சுகமாக்கினீரே, தோளில் வைத்து சுமந்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம் கட்டுக்களை எல்லாம் நீக்கினீரே தகப்பனே, எம் உள்மன காயங்கள் அனைத்தையும் நீர் ஆற்றினீரே தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ இந்த நேரத்திலே எம் பாவங்களை எல்லாம் மன்னித்து எம்மை பரிசுத்தமாய் மாற்றி கொண்டிருக்கிறீரே ராஜா, உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பாவி என்று உன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை ஆண்டவர் ஓடோடி அணைத்து கொள்வார். கலங்காதே, திகையாதே, ஏனெனில் கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. மாறாத அன்பு, குறையாத அன்பு. ஆமா ஆண்டவரே, கலங்க மாட்டோம் தகப்பனே. பாவத்திலிருந்து, கட்டுக்களிலிருந்து, சாபத்திலிருந்து எமக்கு விடுதலையை தந்த அரவணைத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. கருணையின் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையை நீர் எமக்கு உமது பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர் ராஜா. நிந்தைகள் போராட்டங்கள் எம்மை வந்தது நெருக்கினாலும் தகப்பனே, அத்தனையும் தவிடுபொடியாக மாற்றி வருகிற எங்கள் அன்பு இறைவா, மகிமையின் மேகத்தில் இறங்கி வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்தி இதோ இந்த இரவு வேளையை உம்மிடத்திலே முழுமையாக அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தருளும். உமது செராஃபின்களும் கெருபீன்களும் 24 மூப்பர்களும் 9 விலாச சமணசுக்களும் ஒவ்வொரு கண நேரமும் பரிசுத்தர் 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 என்று துதிக்கின்ற அதே துதிக்கு, அதே புகழ்ச்சிக்கு, அதே போற்றுதலுக்கு எங்களையும் நீர் பயன்படுத்த வேண்டுமாய் வாஞ்சையோடு இந்த நேரத்தில் செபிக்கிறோம். அடியர்களின் புகழ்ச்சிகளை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழ மட்டுமே இருக்கிறோம் தகப்பனே. எனவே எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். உமது திவ்ய கரம், பரிசுத்த கரம், எம்மை மீட்டு ரட்சிக்கின்ற கரம் இந்த இரவு நேரத்திலே எங்களுக்கு உரிய பாதுகாப்பை அரவணைக்கும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் உம் திவ்ய கரத்திற்குள் அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.